Cine Field dot com. Entertainment is what we do. What we do. What.
Khushbu நடத்துற நிஜங்கள் நிகழ்ச்சியை தடை பண்ணணும் அப்படின்னு நடிகை Sripriya குரல் கொடுத்து வர நிலையில அவருடைய கணவர் ராஜ்குமாரோட எடுத்த போட்டோஸ குஷ்பு ட்விட்டர்ல போட்டிருக்காங்க. நடிகைகள் லட்சுமி ராமகிருஷ்ணனுடைய சொல்வதெல்லாம் உண்மை, குஷ்பு நடத்துற நிஜங்கள் இந்த குடும்ப பஞ்சாயத்து நிகழ்ச்சிகளை கண்டிப்பா தடை விதிக்கணும்னு தொடர்ந்து குரல் கொடுத்துட்டு இருக்காங்க நடிகை Sripriya. குடும்ப பஞ்சாயத்து நிகழ்ச்சிகளை கட்ட பஞ்சாயத்துன்னு அவரே சொல்லியிருக்காங்க. நாலு சுவருக்குள்ள வச்சு தீர்க்க வேண்டிய பிரச்சனைகளை டிஆர்பிக்காக டிவில ஊர் உலகம் எல்லாம் பார்க்க வைக்கிறீங்களே அப்படின்னு Sripriya ரொம்ப வேதனையோட சொல்லியிருக்காங்க. குடும்ப பஞ்சாயத்து நிகழ்ச்சிகளுக்கு எதிராக அவர் ட்விட்டர்ல தொடர்ந்து கருத்துக்கும் சொல்லிட்டு இருக்காங்க. அவரோட ஏராளமான ரசிகர்களும் இதற்கு ஆதரவு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. குஷ்புவோட பேரு சொல்லாம விமர்சிச்சுட்டு இருக்காங்க Sripriya. இந்த நேரத்துல ஸ்ரீபிரியாவுடைய கணவரான ராஜ்குமார் குஷ்பு கூட இருக்கிற ஒரு போட்டோவை குஷ்பு ட்விட்டர்ல போட்டிருக்காங்க. குஷ்புவும் ராம்குமாரும் ஃப்ரெண்ட்ஸுங்க. குஷ்பு போட்டிருக்க இந்த போட்டோஸை பார்த்த நிறைய பேர் அது அழகா இருக்கதா சொல்லியிருக்காங்க. ஆனா ஒருவர் மட்டும் Sripriya எங்க அப்படின்னு ஒரு கேள்வியும் கேட்டிருக்காரு. குடும்ப பஞ்சாயத்தை தீக்கிறேன்னு நிக்கிற இவங்களுடைய பஞ்சாயத்து எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல. இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான ஸ்டார்ஸை பத்தி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.
Cine Field dot com. Entertainment is what we do. What we do. What we do.